நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16/5/2024 dear தான் பார்க்க போகிறோம். dear வந்து நமக்கு ஒரு நாளைக்கு 1 மணி ஷோ, சரிங்களா? 1 மணிக்கு நமக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆக போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 6 மணிக்கு கொடுத்த ட்ராவில் வந்து நமக்கு 8 மணிக்கு கொடுத்ததில் வந்து நமக்கு 6ஆம் நம்பர் மட்டும்தான் பாஸ் ஆச்சு, வேறு எதுவுமே பாஸ் ஆகலை, சரிங்களா? 6ஆம் நம்பர் நமக்கு அழகாக பாஸ் ஆயிருந்துச்சு. பட் இருந்தாலும் நமக்கு 8ஆம் நம்பருங்கிறது 88 அப்படிங்கிற நம்பர் வந்துருந்துச்சு, 3 8ங்கிறது வந்துருந்துச்சு. பட் இருந்தாலும் நமக்கு மேட்ச் ஆகலை, ஒரு நம்பர் தான் அழகாக மேட்ச் ஆகிடுச்சு, சரிங்களா? அதே மாதிரி இந்த 88லேருந்து அடுத்தது நமக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆக போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். 602 அப்படிங்கிற நம்பர் தான் அடிச்சிருக்கிறாங்க. அந்த 602லேருந்து நமக்கு மொத்தமாக டோட்டலாக இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் வந்துச்சு, இதுலேருந்து என்னம்மா நம்பர்கள் நாளைக்கு நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது பார்ப்போம். 643 04 இல்லையா? அதே மாதிரி 748 888, சரிங்களா? அதே மாதிரி 066 02, சரிங்களா? இதுதான் நமக்கு கிடச்ச நம்பர், சரிங்களா? இதை பேஸை வச்சு நமக்கு நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் டியரில், சரிங்களா? வேறு எதுல இல்லை, டியரில் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது. டியரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்கள் என்னென்னா, இதுலேருந்து எந்த அளவுக்கு நீட்டாக நமக்கு வின்னிங் வரக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் வந்து பார்த்திங்கன்னா 16/5/2024 நமக்கு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வியாழக்கிழமை கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட் வரணும். வெயிட் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு அருமையான வின்னிங் கண்டிப்பாக கிடைக்கும். வெயிட் மட்டும் பண்ணுங்கள், சரிங்களா? நம்மளும் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி நானும் வந்து நம்பரை வந்து நான் முன்கூட்டியே போய் டைம் மிஷினில் போய் பார்த்துட்டு வந்து சொல்கிறது கிடையாது. நம்மளால் எந்த அளவுக்கு எஃபெக்ட் போட்டு எடுக்க முடியுமோ அவ்வளோக்கு போட்டு தான் எடுக்கிறேனே தவிர எஃபெக்ட் இல்லாமலாம் யாராலையும் எடுக்க முடியாது. நம்ம நிறைய வின்னிங் கொடுத்துருக்குறோம், கொடுக்காமலாம் இல்லை. கொடுக்காம நீங்கள் யாரும் வந்து இப்படி பார்க்குறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இத்தனை பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி இத்தனை பேர் வந்து மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணி பார்க்குறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனால் நம்ம கொடுக்குறோம். ஆனால் என்னென்னா அந்த ஒரு இப்போ ஒரு குறைஞ்ச ஒரு 2-3 ட்ராவாக வந்து நமக்கு வின்னிங் வரல, அவ்வளோதான், சரிங்களா? ஆனால் தொடர்ந்து வின்னிங் வரும், வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம நிறைய வேலைகள் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஆனால் இருந்தாலும் ரொம்ப ரிஸ்க்கு தான். நீங்கள் நினைக்கிற மாதிரி அவ்வளோ ஈஸி இல்லை. நீங்கள் நினைக்கிற மாதிரி நீங்கள் வந்து நினைக்கலாம் டக்கு டக்குன்னு நாங்கள் வின்னிங் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. ஆனால் இதோட ப்ரெஷருங்கிறது எவ்வளோ பெரிய ப்ரெஷர் இருக்குது தெரியுங்களா? பயங்கரமான ப்ரெஷர், சரிங்களா? அதெல்லாம் நம்ம தாண்டி நம்ம சப்ஸ்கிரைபருக்கு நம்ம வின்னிங் கொடுக்கணுங்கிற நோக்கம் தான் தவிர 100% வின்னிங் கொடுக்கணுங்கிற நோக்கம் தான் தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. கண்டிப்பாக நம்மளுடைய எஃபெக்ட்டுக்கு கண்டிப்பாக வின்னிங் வரும், வராமல் போகாது. ஏன்னா நம்ம அந்தளவுக்கு உழைப்பை போடுறோம். உழைப்பு இல்லாமல் இங்கே எதுவுமே நடக்காது. நீங்கள் நினைக்கலாம் என்னங்க வந்து ஒரு 10 நிமிஷம் வீடியோ போடுறீங்க ஓடிடுறீங்கன்னு. ஆனால் இதுக்கு பின்னாடி நான் இருக்கிற உழைப்பு உங்களுக்கு தெரியவே தெரியாது, சரிங்களா? அதையெல்லாம் நம்ம சொல்கிறதும் கிடையாது. நம்ம நிறைய உழைப்பை போட்டு தான் கொண்டு வரோம். நீங்கள் உங்களுக்கு கொடுக்குற நம்பர் வந்து நான் உழைப்பு இல்லாமல் கொண்டு வரவே முடியாது. அது ரொம்ப முக்கியமான விஷயம். நானும் நிறைய செட்டிங் நீங்கள் என்னை சுற்றி பார்த்தீங்கன்னா வெறும் பேப்பராக தான் இருக்கும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ நம்ம கலெக்ட் பண்ணியிருக்கோம். டியரை பற்றி எவ்வளோ நம்ம நாலேஜுக்கு திரட்ட முடியுமோ திரட்டுறோம். நிறைய சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணி முயற்சி பண்ணுறோம், நிறைய யூஸ் பண்ணுறோம். இதெல்லாம் நம்ம நிறைய பண்ணி தான் உங்களுக்கு கொண்டு வர தவிர இல்லைன்னா கொண்டு வரவே முடியாது. அவ்வளோ ஈஸி கிடையாது.
ஈஸியாக வந்து நீங்கள் வின்னிங் நம்பர் கொண்டு வரது அவ்வளோ ஈஸி கிடையாது நண்பா. உண்மையிலுமே சொல்கிறேன், ரிஸ்க்கு 100% நான் எஃபெக்ட் போட்டு தான் கொண்டு வரேன். எஃபெக்ட் இல்லாமல் நம்ம கொண்டு வரதே கிடையாது. ஒரு நம்பர் கூட இல்லைன்னா பாஸே ஆகாது ஒரு நம்பர் கூட, சரிங்களா? ஆனால் டியரை பொறுத்த வரைக்கும் 3 ட்ராவ்லையும் பாஸ் ஆகவே ஆகாது. ஆனால் நம்ம கொடுத்தா ஒரு நம்பராவது கடைசியில் பாஸ் ஆயிரும். அது ஒரு போர்டாவது பாஸ் ஆயிரும், கொடுக்குற போர்டாவது பாஸ் ஆகும். ஏன்னா அந்த அளவுக்கு எஃபெக்ட் போட்டு எடுக்கிறோம், அந்த அளவுக்கு தேடுதல் வேட்டையில் இறங்கி இருக்கிறோம், இறங்கி தான் எடுக்கிறோமே தவிர நீங்கள் நினைக்கிற மாதிரி அவ்வளோ ஈஸி கிடையாது. புரியுதுங்களா? அது வந்து நமக்கு என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு தான் நம்ம அவசரமாக எடுக்கும்போது டக்குன்னு கிடச்சிடும் சில சமயத்தில். ஆனால் இருந்தாலும் எஃபெக்ட் போடாமல் எடுக்கவே முடியாது, சரிங்களா? சும்மா வந்து உங்களுக்கு ரேண்டமாக கொடுக்கணும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. அது 100% தப்பு. நம்ம 100% உழைப்பை போட்டு தான் எடுத்துகிட்டு வரோம், சரிங்களா? உழைப்பு இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது. எனக்கு இந்த மாதத்தில் மட்டும் 2 நோட்டு முடிஞ்சிருக்கு. எழுதி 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 2 நோட்டு முடிஞ்சிருக்கு. அந்த அளவுக்கு நம்ம அதை ஸ்டடி பண்ணுறோம், அந்த அளவுக்கு நம்ம கால்குலேட் பண்ணுறோம், சரிங்களா? கண்டிப்பாக நமக்கு நல்ல வின்னிங் வரும். நம்முடைய உழைப்புக்கும் நிறைய வின்னிங் வரும், மாற்றமே இல்லை, சரிங்களா? நம்ம உழைக்காமல் எதுவுமே நடக்காது, உழைப்பு கண்டிப்பாக கிடைக்கும். நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது அதை பார்த்தாலும், சரிங்களா? என்னங்க திரும்ப எனக்கு வந்து ஒரு 6ஆம் நம்பர் திரும்ப கிடைக்கிது. 6ஆம் நம்பர் திரும்ப வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் திரும்ப 6ஆம் நம்பர் வரக்கான வாய்ப்புகள் முகாந்திரங்கள் இருக்குது அப்படின்னு எனக்கு தோணுது. இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான் கொடுத்துருக்கோம், ட்ரை பண்ணி பாருங்கள். 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்குது. கணக்கில் வருது அப்படின்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள், சரிங்களா? வந்துச்சுன்னு எடுத்துங்க. அதே மாதிரி இந்த ட்ராவில் மறுபடியும் ஒரு 0 செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னங்க திடீர்னு 0 கொண்டு வரீங்க அப்படின்னா, ஆமாம், 0 வரக்க வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நம்ம எப்போயுமே ஏ போர்டு 0 கொடுக்குறதே இல்லை. ஆனால் இன்றைக்கி நமக்கு ஏ போர்டு கொடுக்குறோம் அப்படின்னா வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொடுக்குறோம், சரிங்களா? ஏன் அப்படி கொடுக்குறோம் அப்படின்னா, நம்ம வந்து இப்போது குறைஞ்ச ஒரு நீங்கள் நினச்சி பாருங்கள், ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10-15 நாளாக நமக்கு 0 ஏ போர்டில் கிடைக்கவே இல்லை. அதானே உண்மை இல்லையா? கிடைக்கவே இல்லை. ஆனால் நமக்கு 0 ஒரு நம்பர் இருக்குங்கிறது நமக்கு தெரியணும்ல. 0 நமக்கு இது வரைக்கும் நம்ம கொடுத்த நம்பரில் 0 ஏ போர்டில் செட் ஆகவே இல்லை இல்லையா? அப்போ நமக்கு 0க்கான வாய்ப்புகள் நமக்கு இருக்குது. அந்த கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது 0 நமக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். 0க்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். நாளைய ட்ராவில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி நமக்கு பி போர்டில் வந்து எனக்கு ஒரு 5ஆம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்குது. 5ஆம் நம்பர் எதனால் வருதுங்க அப்படின்னா, 5ஆம் நம்பர் வந்து 0க்கு 5 அப்படின்னு நம்பர் செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை தான் நான் எதிர்பார்க்குறேன். 5ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வந்துச்சு, சரிங்களா? 0க்கு 5, ஏன்னா 0க்கு 8 0க்கு 5லாம் வரும். அந்த மாதிரி வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எதுவும் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். 0க்கு 5 வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா நம்ம இது வரைக்கும் பார்த்த வரைக்குமே 0க்கு 2, 0க்கு 4, 0க்கு இதுதான் வரும். இந்த டைம் தான் நமக்கு 0க்கு 5 அப்படிங்கிற நம்பர் கிடச்சிருக்கு. பார்க்கலாம். ஏன்னா 35 + 3, ஆமாம் 5ஆம் நம்பர் தான் கிடச்சிருக்கு. பார்ப்போம். 5ஆம் நம்பர் 33 ப்ளஸ், இருங்க ஒரே நிமிஷம், 33 ப்ளஸ்ஸு நான் ஓகே 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது, சரிங்களா? சி போர்டில் பி போர்டில் 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், அந்த மாதிரி வருதா அப்படிங்கிறது பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு 4ஆம் நம்பர். ஏன்னா 4ஆம் நம்பரும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. எதனாலனா 0க்கு 4ன்னு வரும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. 0க்கு 4, 0க்கு 5, இந்த ரெண்டு நம்பர் ஏதோ ஒரு நம்பர் வருதுங்க. நீங்கள் முயற்சி பண்ணி பார்க்கலாம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 0 வந்துச்சு அப்படின்னா 4ஆம் நம்பர் எந்த அளவுக்கு வருமோ அதே மாதிரி 5ஆம் நம்பர் வரும். ஏன்னா அது பக்கத்து பக்கத்து நம்பரு. சரிங்களா? 4ஆம் நம்பர் வந்து நம்ம 0க்கு 4ங்கிற நம்பர் எப்பயுமே வரும். அப்படி வந்துச்சுன்னா ஒரு நம்பர் தள்ளி கூட நம்ம 5ஆம் நம்பரில் கூட வந்து நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதை கணக்கு வச்சு கூட காமிக்கலாம், பார்க்கலாம் வருதா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ரெண்டு நம்பருமே எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போ இந்த ட்ராவில் நமக்கு 0 5ங்கிற ரெண்டு நம்பருமே அவைலபிளாக இருக்குங்கிறது நமக்கு தெளிவாக தெரியுது. சரிங்களா? அந்த மாதிரி ஏதாவது நம்பர் வச்சுருக்கீங்கன்னா எடுத்துங்க. அதாவது ரெண்டு நம்பரும் வர மாதிரி. இப்போ நம்ம ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா 7 2 சேர்த்து கொடுத்துருப்போம், பார்த்துருக்கீங்களா? 7 2 சேர்த்தே கொடுப்போம் பார்த்தீங்கன்னா அது அப்படியே வந்துடும், முழுசாகவே வந்துடும். 7 2 சேர்ந்தே வந்துடும். அதே மாதிரி ஒவ்வொரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 8 சேர்த்தே கொடுத்துருப்போம். அப்படி பார்த்தீங்கன்னா வரும். அந்த மாதிரி இது வரக்கான வாய்ப்பு இருக்குது. போன ட்ராவில் கூட நம்ம 8 3 கொடுத்தோம். ஆனால் வந்தது நம்பர் என்ன வந்துச்சு? 88 38 வந்துருச்சு. சரிங்களா? அந்த மாதிரி வந்து வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது, பார்க்கலாம். 0 கொஞ்சம் பேஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி 5ஆம் நம்பர் அதில் கொஞ்சம் பேஸ் பண்ணி வருது. அதை ரெண்டையுமே எதிர்பார்த்து தான் நம்ம சொல்கிறோம். வருதா அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துங்க. உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆகுதுன்னா மட்டும் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மேட்ச் ஆகுது. உங்களுக்கு எது கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்கிறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரெண்டு நம்பர் மேலே டவுட் இருக்குது. ஒன்று 8ஆம் நம்பராக இருக்கணும் அப்படின்னு எனக்கு டவுட்டாக இருக்குது. 8ஆம் நம்பர் தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. 8ஆம் நம்பராக இருக்கணும் அல்லது 2ஆம் நம்பராக இருக்கணும். இதுதான் எனக்கு திரும்ப வருது. திரும்ப 2ஆம் நம்பர் அதே இடத்துல கொடுக்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. எனக்கு 2ஆம் நம்பர் மேலே டவுட் இருக்குது, 8ஆம் நம்பர் மேலே டவுட் இருக்குது. 8ஆம் நம்பர் திரும்ப அந்த இடத்துல கொடுத்துருவாங்க. ஆனால் நாளைக்கு 2 8 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. உங்களுக்கு ஏதாவது இதில் மேட்ச் ஆகுது கணக்கில் வருதுன்னா கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? 658ன்னு வரலாம், இல்லை 042ன்னு வரலாம்னு காமிக்குது. இதில் எனக்கு ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய நம்பர் என்னங்கிறத நம்ம கொடுத்துட்டோம். அதாவது 8ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி காமிக்குது, 2ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது, 5ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது, 8ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி காமிக்குது. இந்த 4 நம்பருமே எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. 2 8 5 6ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏதாவது உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுது வருதுன்னா கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? மேட்ச் ஆச்சுன்னா பாருங்கள். அதாவது 28 56 அப்படிங்கிற நம்பருக்குள்ளே கொடுக்குறோம். அந்த நம்பருக்குள்ளே உங்களுக்கு மேட்ச் ஆச்சுனாக்கா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். சரிங்களா? நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு dear 16/5/2024 டியரை கொடுக்குறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் எடுத்துங்க. நம்ம கொடுக்குற நம்பர் அப்படியே வரணுங்கிறதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு எது சூட்டபிள் ஆகுது, உங்களுக்கு எப்படி நம்பர் கிடைக்குதோ அதை தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுங்கள். ஒரு சிறப்பான வின்னிங் இருக்கும்னு நம்பிக்கையோடு தான் கொடுக்குறோம். கண்டிப்பாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வருதா அப்படிங்கிறது பாருங்கள். கணக்கில் ஏதாவது சி போர்டு போட்டு பாருங்கள். சி போர்டு வேணால் 2 8ங்கிற நம்பர் போட்டு பாருங்கள். எனக்கு என்னமோ ஓரளவுக்கு இந்த மேட்ச் ஆகிருன்னு தான் தோணுது. இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. அதனால தான் அதை தெளிவாக கொடுத்துருக்கோம்.